ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஓராவது தசகம், இது நான்காவது ஸ்லோகம் பாருங்க. பாதத்ரயா யதி ந முதிதா விஷ்டபைஹி ந அபி துஷ்யேத் இதி உக்தேஸ்மின் வரத பவதே தாதுகாமே அத தோயம் दैत्य आचार्यः तव खलु परीक्ष परि परीक्षार् परीक्षार्थिन परीक्षार्थिनः प्रेरणात् तं मा मा देयम् हरिः अयं इति व्यक्तमेव अवभाषे। पादत्रया यदि न मुदितः विष्टपैः नपि अपि तुष्येत् इति उक्तेऽस्मिन् वरद भवते दातुकामे अत तोयं दैत्य आचार्यः तव खलु परीक् परीक्ष परीक्षण परीक्षर्तीर्थनः परीक्षार्थिनः करेक्ट् परि परीक्षार्थिनः प्रेरणात् तं मा मा देयं हरिः अयं इति व्यक्तमेव अवभाषे। வரத வரன்கள் அருளும் பெருமானே, பாதத்ரயா யதி இந்த மூ மூவடி மண்ணால், மூவையின் போட்டிருக்கு தப்பது, இந்த மூவடி நிலத்தினால் ந முதிதா திருப்தி அடையாதவன், விஷ்டபைகி அப்பி மூவுலகத்தையும் பெற்றாலும் ந துஷ்யேத்து சந்தோஷப்படப் போவதில்லை. நான் கேட்குற இந்த மூவடி மண்ணால் சந்தோஷப்படாதவன் மூவுலகத்தையே பெற்றாலும் சந்தோஷப்படவில்லை. இது உக்தேஸ்மின் மகாபலியிடம் சொல்ல பவதே உனக்கு தாது காமே அத தோயம் தானம் கொடுப்பதை ஊர்ஜிதம் செய்யும் நீர் வார்ப்பதற்கு தயாரானான். அதான் அர்த்தம் தாது காமே அத தோயம். தோயம்னா தீர்த்தம், தாது காமேன்னா உனக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபு. இதுக்கா இந்த இந்த காரியத்தை செய்வதற்கு தயாரானான் மகாபலி. பரீட்ச பரீட்சார்த்தினா பரீட்சார்த்தினா மகாபலியின் உனக்கு நிலம் தருவேன் என்ற வாக்கு வாக்குறுதியை அர்ப்பணிப்பை பரீட்சை செய்ய எண்ணி, அதான் பரீட்சார்த்தினா அதான் அர்த்தம். அதை பரீட்சை செய்ய எண்ணி தவ கலு நிச்சயமாக உன்னுடைய பிரேரணாத்து தூண்டுதலினால் தைத்திய ஆச்சாரியா மகாபலியின் ஆச்சாரியரான சுக்கராச்சாரியாரை தம் அவனுக்கு மாமாதேயம் நீர் வார்க்க வேண்டாம், நிலம் தர வேண்டாம். மாமாதேயம்னா தர வேண்டாம் தான் அர்த்தம். நம்ம எக்ஸ்ட்ரா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம். நீர் வார்க்க வேண்டாம், நிலம் தர வேண்டாம். வியக்தமேவ உறுதியாக அயம் இது ஹரி ஹரிதான் கிதி அப அவபாஷே அறிவுறுத்தும்படியாகச் செய்தார். அந்த மாதிரி பெருமாள் முதல்ல சொல்கிறார், வாமனன் மகாபலிட்ட இந்த மூன்று நிலத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷப்படாதவன் மூ உலகத்தையே பெற்றாலும் சந்தோஷப்படவில் படப்போவதில்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், இந்த இதிலேருந்து கமண்டலத்திலேருந்து தண்ணீர் கொடுத்து நிலம் தழுவ நிலத்தை இவருக்கு க வாமனனுக்கு கொடுப்பதற்கு தயாராகிட்டார். அப்போது அந்த சமயத்தில் பெருமாள் வாண்டட் டு டெஸ்ட் மகாபலி இந்த விஷயத்தில் எவ்வளவு தீவிரம் ஊர்ஜிதம், தன்னுடைய வாக்குறுதியை வாக்குறுதியில் எவ்வளவு நினைத்து நினைத்து நிற்கிறான்ங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கோசரம் சுக்கராச்சாரியாரை இப்படி சொல்ல வைக்கிறார். அவனுக்கு நிலம் தர வேண்டாம், இவன் ஹரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த ஸ்லோகம். புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி படிக்க வேண்டாம்னு பார்க்குறேன். இப்போது இங்கிலீஷில் என்னன்னு பார்ப்போம். O bestower of boons, when you told him that he who is not satisfied with the three steps of land will not be satisfied even by the three worlds. Bali was about to pour the pre-gift oblation water to you. To test Bali's integrity and so integrity and so by your prompting, the Guru of Asuras Shukracharya told him clearly to refrain from giving the gift since you were Hari. <coughs> Now, let us see how, what are the words that match actually. Patatraya yedi na muditaha. Na muditaha means a person who is not satisfied, who is not happy with these three steps of land. That is the meaning of Patatraya yedi na muditaha. Vishtapaihi, Vishtapaihi, Vishta means the world. Vishtapaihi, the all, he is not going to be satisfied with the all the three words given.
Na tushyet. He is not going to be satisfied. Tushyet means he is happy. So if he is not happy with the three, the land of three steps, he is not going to be happy with the three worlds. That is the meaning of that line. Iti uktet, like that you were telling Asmin to that, to Mahabali. Varada, it is how he is addressing the one who grants all boons. Bhavate Dhatukama atha toyam. Toyam means water. Dhatukama. So this is a job he is going to, he is giving some, he is giving as a gift to someone. And to register it and to regularize it, there is a process of pouring water on the hands of the person receiving it. That is mentioned here. Bhavate, Bhavate Dhatukama atha toyam. So he is proceeding in the process of giving away the gift and he is getting ready for that. Toyam means water. So with that water he is ready. Daitya Acharyaha Tavakalu Parikshi Pariksha Parikshartinaha Parikshartinaha Preranat. Parikshartinaha really meaning uh, you want to, you, uh, the Lord wanted to test how much this uh, Mahabali is committed to this. So you want to test how it can be tested. So he made Sukracharya to tell not to give. That is Preranath. By his prompting, Daitya Acharya, Daitya Acharya is Sukracharya, was telling Mama Deyam, don't give him, don't give him. Mama, Ma means no, no giving, no giving. It can be the uh, meaning of Mama Deyam. Harihi Ayam Giti Vyaktameva. She is definitely Hari only. Don't give him like that. Avabhashe, Lord prompted Sukracharya to tell this. Avabhashe, he made to talk like this can be the understanding. So let us read the sloka. Padatraya yedi na muditaha vishtapaihi napi tushyet iti ukte asmin varada bhavate dhatu kame gata toyam.
दैत्य आचार्यः तव खलु परीक्षार्थनि परीक्षार्थिनः परीक्षार्थिनः प्रेरणात् तं मा मातो मा मा देयम् अरिः अयम् इति व्यक्तमेव अबभाषे। ஸ்ரீமதே ராமானுஜாய நம.